Welcome to Madras Veettu Samayal. இன்றைக்கி நம்ம உளுந்தங்களி செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு கப்பு கருப்பு முழு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கப்பு புழுங்கல் அரிசி. புழுங்கல் அரிசிக்கு பதில் நீங்கள் பச்சரிசி கூட பயன்படுத்திக்கலாம். பனை வெல்லம் ஒரு கப்பு, அதாவது கருப்பட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு கப்பு துருவி எடுத்திருக்கேன். ஒருவேளை நீங்கள் உடச்சி எடுத்தீங்கன்னா 1.5 கப்பு போல் எடுத்துக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு 1/4 கப் அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா பொரியிற மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசி நல்லா வறுபட்டுருச்சு, இப்போ எடுத்துடலாம். மிதமான சூட்டில் நல்லா வாசனை வர வர வறுத்து எடுத்துக்கோங்க. உளுந்தை நல்லா வறுபட்டுருச்சு, இப்போ எடுத்துடலாம். நல்லா பலாசனையை விட்டு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கருப்பட்டி போட்டாச்சு. இது கூட 1.75 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
பாகுப்பதெல்லாம் தேவையில்லை, கருப்பட்டி கரைஞ்சால் போதும். கருப்பட்டி நல்லா கரைஞ்சிடுச்சு. கருப்பட்டியில் மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிலையும் பாத்திரத்துலேயும் எந்தளவு டஸ்ட் இருக்குது பாருங்கள். அதுக்காக தான் நம்ம கரைச்சி ஆட் பண்ணிக்கிறோம்.
அரிசியும் பருப்பும் நல்லாவே ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு.
நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க.
நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. இந்த அளவு கொரணை கிடச்சிருக்கு. இது ஏதாவது கஞ்சி கிஞ்சி காய்ச்சும் போது போட்டுக்கோங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாம். அரைச்ச மாவுலேருந்து ஒரு கப்பு மாவு அளந்து எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிறத ஏர்டைட்டான பாக்ஸில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறின பிறகு ஸ்டோர் பண்ணுங்கள், இல்லைன்னா வேர்த்து மாவு வந்து கெட்டு போயிடும். இப்போ இதில் வந்து களி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம வடிகட்டி வச்சுருக்க கருப்பட்டி தண்ணியில் இந்த உளுந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி அடிகனமான பாத்திரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்க உளுந்தை ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து இது கைவிடாமல் கலரி கொடுக்கணும். இது கூடவே ஒரு 2 பிஞ்ச் அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க டேஸ்ட்டுக்காக. கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிச்சிச்சு. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எள்ளெண்ணெய் தான் ஆட் பண்ணணும் இதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கெட்டியாக ஆக அரை கப்பு வரையும் ஆட் பண்ணலாம். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே இழுத்துருச்சு. மறுபடியும் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், நல்லா கெட்டியாக திரண்டு வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், கையில் ஒட்டக்கூடாது. ஸோ அப்போனா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இறக்கிடலாம். இடுப்புக்கு வலு சேர்க்கும். அதுக்கப்புறமா புதுசாக கல்யாணம் ஆனவங்க, மாசமாக இருக்கவங்களாம் கண்டிப்பாக இதை எடுத்துக்கணும்.
ஒரு நாள் ஃபுல்லாக வெளியே வச்சுருந்து கூட சாப்பிட்லாம். எள்ளெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கனால கெட்டு போகாது. ஒருவேளை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மீதியாக இருக்குது அப்படின்னா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஃப்ரிட்ஜில் போட்டு அடுத்த நாள் கூட எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோ ஹெல்த்தியானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பராக நம்ம உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக எள்ளெண்ணெய் தான் சேர்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.